ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - மூன்று. இன்னா இளமை வறுமை வந்து எய்திய கால் இன்னா அளவில் இனியவும் இன்னாத நாளல்லா நாள் பூந்த நன்மலரும் போலுமே ஆளில்லா மங்கைக்கு அழகு. ஔவையார் மக்களுக்கு எதெல்லாம் அது துன்பம் தரும், எதெல்லாம் பயன்படாது என்பதை ஔவையார் சொல்கிறார். அதுபோல முதுமையில் அவர் செல்வம் பெற்றால் அதன் மூலமாக எந்த பலனும் அவருக்கு கிடைக்காது. இளமையிலே செல்வம் கிடைப்பதாக இருந்தால் அவருடைய வாழ்க்கைக்கு அதை பயன்படுத்த முடியும். பூக்கள் ஒவ்வொரு பருவத்திலும் அது பூத்து கொண்டே இருக்கும். அந்த பருவத்திற்கு ஏற்ப மக்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள். பருவம் இல்லாத நேரத்திலே அந்த பூக்கள் பூத்தால் மக்கள் அதை பயன்படுத்த மாட்டார்கள். ஒரு பெண் எவ்வளவு அழகாக இருந்தாலும் அவளுக்கு வாழ்க்கைக்கு ஒரு நல்ல துணை அமைய வேண்டும். அழகு என்பது அவர்களுக்கு வெளியில் உள்ள அழகு மட்டுமல்ல, அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நல்ல துணிவு, நல்ல எண்ணங்கள், மற்ற செயல்கள் எல்லாம் சேர்ந்து தான் அவர்களுக்கு அழகாக இருக்க வேண்டும். நல்ல அழகு உள்ளவளாக இருந்தாலும் அதற்கு ஒரு நல்ல துணை, வாழ்க்கை துணை அமையாவிட்டால் அது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. இந்த வெண்பா மூலமாக எந்தெந்த நேரத்திலே எது தேவையோ அது எவ்வாறு பயனுள்ளதாக இருக்குமோ என்பதை தெரிவிக்கின்றார் ஔவை பிராட்டி.